கடைசியாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா நடிப்பு வரணுமா, நடிப்பை நல்லா கற்றுக்கணுமா, கமல் சாருடைய அந்த படங்களை ஆய்ந்து நல்லா அந்த கழுகு மாதிரி பாருங்கள். தமிழ் நல்லா படிக்கணும், சமூகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுமா, ஒன்றும் பண்ணாதீங்க. படம் பார்க்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கமல் சாருடைய கவிதைகள் இலக்கியங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி பாருங்கள். அவருடைய பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் உரையாடல்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிங்க. எப்படி எல்லா மனிதர்கள் கூடவும் கூடி சந்தோஷமாக வாழணும்னு தெரியும், ஒரு பிரச்சனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும்னு தெரியும். கரூரில் கூட்ட நெரிசலில் இறந்ததுக்கு பல பேர் பல காரணங்கள் சொன்னார். ஆனால் அதுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இது யார் responsibility? We are the responsibility. யார்? நீ, நான், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும். இந்த தவறுகளுக்கு காரணம் யார் பொறுப்பேற்கணும்னா நீ, நான், இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் என்ன பண்ணணும், பொறுப்பேற்கணும். இது நம்மளுடைய அறியாமை காரணமாக நடந்தது. ஒரு நடிகர், ஒரு அரசியல்வாதின்றதை எல்லாத்தையும் கடந்து ஒரு தவறு சமூகத்தில் நடந்ததுன்னா அந்த தவறை பொறுப்பேற்கக்கூடியது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே. இந்த தமிழ் சமுதாயத்தில் எல்லாரும் இருக்கும், எல்லாரும் தான் என்ன பண்ணணும், இதுக்கு முழு பொறுப்பேற்கணும். இதனால தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு, ஒரு ஆளுமை, இந்த ஒரு கூர்மையான ஒரு அறிவு ஒன்று வரணும்னா எங்கே போகணும், தமிழ் தேடி போகணும். தமிழ் கவிஞர்கள் இருப்பாங்க, அதெல்லாம் தேடி போகணும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு சினிமா மட்டும் பார்த்து நான் அறிவை வளர்த்துக்கோனா அறிவு எந்த காலத்துலையும் வளரவே வளராது. இந்த சினிமாவை எடுக்கிறாங்க பாரு, அவங்களுடைய அறிவு மட்டும்தான் வளரும், உன்னுடைய அறிவு வளராது. அதை தான் கடை.